என் அன்பு சொந்தங்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, தென்காசி மாவட்டம் நம்ம பாவூர்சத்திரம் அருள்மிகு ஶ்ரீ முப்புடாதி அம்மன் திருக்கோவில் புரட்டாசி மாத கொடை விழா நிகழ்ச்சியாக முதல் நாள் நிகழ்ச்சியாக திருவிளக்கு பூஜை ரொம்ப சிறப்பாக நடந்தது. இப்போது அந்த காணொலி தான் நம்ம பார்க்க போகிறோம்.
ஓம் ஒளிவளர் விளக்கே போற்றி. ஓம் ஒளிவளர் விளக்கே போற்றி. ஓம் ஒளிவளர் விளக்கே போற்றி. ஓம் ஊருக்கு எல்லாரும் சிவே சர்வார்த்தசாதிகே சரண்யே திரியம்பகே கௌரி சக்திபூதே சனாதனி குணாசிரயே குணமயே நாராயணி நமோஸ்துதே. சரணாகத தீனார்த்த பரித்ராண பராயணே சர்வயாந்தி கரே தேவி காந்தி விளக்கே காமாட்சி தாயாரே பசும்பொன் விளக்கு வைத்து பஞ்சு திரி போட்டு குளம் போல எண்ணெய் விட்டு கோலமுடன் ஏற்றி வைத்தேன். பிச்சை மடிப்பிச்சை தாருமம்மா. சந்தான பிச்சையுடன் தனங்களும் தாருமம்மா. பெட்டி நிறைய பூஷணங்கள் தாருமம்மா. அம்மா பக்கத்தில் நில்லுமாமா. அருளும் நில்லுமாமா. வந்த வினையகற்றி மகாபாக்கியம் தாருமம்மா. தாயாரே உந்தன் மலரடியில் நான் பணிந்தேன். இப்போ திருவிளக்கு பாடல். மங்கள பொருளாம் விளக்கிதுவே, மாதரேசும் விளக்கிதுவே, போற்றி வணங்கும் விளக்கிதுவே.
திருவிளக்கு பூஜை முடிஞ்ச பிறகு அம்மனுக்கு தீபாராதனை காமிச்சாங்க. அது முடிஞ்ச உடனே பக்தர்களுக்கு பிரசாதம் வழங்கினாங்க. பிரசாதம் கொடுத்த பிறகு வீர தமிழச்சிகளின் கொங்கு பாரம்பரிய வள்ளி கும்மி ரொம்ப சிறப்பாக நடந்தது. வள்ளி கும்மி நிகழ்ச்சிகளை அடுத்த வீடியோவில் நம்ம பார்ப்போம். இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். வணக்கம்.